ஜனனம் மரணம் இரண்டையும் முன்கூட்டியே சொல்லிவிடும் கோயில். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் பல திருப்பணிகளை செய்திருந்தாலும் அவருக்கு மிகப்பெரிய ஆசை ஒன்று இருந்துள்ளது. அதாவது மண், மரம், செங்கல், சுண்ணாம்பு, உலோகம் எதுவும் இன்றி ஒரு அழகிய கோயிலை கட்ட வேண்டும் என்ற தீரா ஆசை இருந்து கொண்டே இருந்துள்ளது. அந்த மன்னனின் தீரா ஆசையை அவரது வம்சத்தில் வந்த அரசன் ராஜசிம்மன் நிறைவேற்றினார் என்பது வரலாறு. அந்த கோயில் காஞ்சிபுரத்தில் வைத்து kailasanathar என்னும் அழகான சிவன் கோயிலை ராஜசிம்மன் கட்டி முடித்தார். தென் திசை கைலாயம் என்று அழைக்கப்படும் அந்த கோயில் 1200 ஆண்டுகள் பழமையான கோயில் என கூறப்படுகிறது. இந்த கோயில் பார்க்க ஆனந்தமாகவும் நம் வாழ்க்கையின் மொத்த விஷயங்களையும் இதில் பிரதிபலிக்கும் வகையில் இக்கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. போரில் சிங்கத்தை போன்று கம்பீரமாக இருக்கக்கூடிய பெருமை பெற்ற ராஜசிம்மனின் நினைவு என்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கோயில் முழுவதும் சிங்கங்களே தாங்கி நிற்பது போல் காட்சியளிக்கிறது. பிரம்மாண்டமாக அமைந்திருக்கும் நந்தியிடம் அனுமதி பெற்ற பின்னரே இந்த கோயிலுக்கு செல்ல முடியும் என்ற வகையில் இக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலில் நாம் காணும் ஒவ்வொரு சிற்பமும் சிவனின் அனைத்து லீலைகளையும் எடுத்துரைக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. வேறு எந்த கோயிலிலும் பார்க்க முடியாத அளவுக்கு அழகிய சிற்பங்கள் கொண்ட உள் சுற்றை காணும் போது நம் அனைவரையும் ஒரு கணம் மறுபிறவி எடுத்தது போன்று இருக்கும். சிவபெருமானின் தோற்றங்களை, அவரது பராக்கிரமங்களை நாயன்மார்கள் தங்கள் பாடல்களில் பாடியுள்ள அத்துணை பாடல்களுக்கும் எடுத்துக்காட்டாக இந்த கோயில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள சிற்பங்களில் ஒருபுறம் சம்ஹார மூர்த்தங்களும் மறுபுறம் அனுகிரக மூர்த்தங்களாகவும் அமைந்திருக்கிறது. காப்பதும் சிவபெருமான், அழிப்பதும் சிவபெருமான் என்ற தத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள மூலவரான 16 பட்டை கொண்ட சோடச லிங்கமாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். லிங்கத்திற்கு பின் சுவரில் சிவபெருமான் ஏலவார் குழலியோடும் பாலன் குமரனுடன் சோமஸ்கந்தர் வடிவில் படைப்பு சிற்பமாக பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். 16 பட்டை கொண்ட சோடச லிங்கம் பளபளப்பான கருப்பு கல்லினால் ஆன பெரிய திருமேனி கொண்ட வகையில் அமைந்திருக்கிறது. கருவறையையும் முக மண்டபத்தையும் சுற்றியுள்ள உள் சுற்றிலும் வெளிச்சுவர்களிலும் பிச்சாடானர், கங்காதரர், துர்க்கை, திருமால் போன்ற சிற்பங்கள் அமைந்துள்ளன. இந்த கோயிலில் சிவதாண்டவ காட்சிகளையும் காண முடிகிறது. கருவறை சுற்றி அமைந்திருக்கும் குறுகிய திருச்சுற்று புனர்ஜனனி என்று அழைக்கப்படுகிறது. அதன் உள் வெளி வாயில்கள் மிகவும் குறுகலாக இருந்து தரையில் படுத்தபடியே ஊர்ந்து சென்று எழுந்திருக்கும் பொழுது மறு ஜென்மம் எடுத்து வந்த உணர்வே மேலோங்கி வரும்.
இதனை சுற்றி வந்தால் மறுபிறவி இல்லை என்றும் தல வரலாறு கூறுகிறது. இந்த கோயிலுக்கு வந்தால் குழந்தை பருவத்தில் இருந்து இறப்பு வரை நம்முடைய அனைத்தும் சிற்பங்கள் மூலம் தெளிவுபடுத்தி வடிவமைத்திருப்பார்கள். இந்த சிற்பங்களை நாம் பார்த்து விட்டால் இவ்வளவுதான் வாழ்க்கை, இதற்காகவா நாம் அன்றாடம் பல்வேறு இன்ப துன்பங்களை அனுபவித்து வருகிறோம், வாழ்க்கை சாம்பலை போன்றது, அதனை காற்றில் பறக்கவிட்டால் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும், அதுபோன்றுதான் வாழ்க்கையும் என்பதை உணர்த்தும் வகையில் ஜனனம் முதல் மரணம் வரை இந்த கோயிலுக்கு வந்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம் என சொல்லப்படுகிறது.